திருவண்ணாமலை நிலச்சரிவில் சிக்கி 7 பேர் உயிரிழந்தது குறித்த கேள்விக்கு எப்போது என நடிகர் ரஜினிகாந்த் அதிர்ச்சியுடன் பதில் கேள்வி எழுப்பிய விதம் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது. ஃபெஞ்சல் புயல் காரணமாக திருவண்ணாமலையில் பெய்த கனமழையால் தீபம் ஏற்றும் மலையில் கடந்த 1ஆம் தேதி நிலச்சரிவு ஏற்பட்டு அடிவாரத்தில் இருந்த வீடுகள் மண்ணில் புதைந்தன. இதில் 5 குழந்தைகள் உட்பட 7 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். இந்நிலையில் ஜெய்ப்பூருக்கு செல்வதற்காக சென்னை வானூர்தி நிலையம் வந்த நடிகர் ரஜினிகாந்திடம் மண் சரிவு தொடர்பாக செய்தியாளர்கள் கேள்வி எழுப்பினர். அதற்கு எப்போ என அதிர்ச்சியாக கேட்ட அவர் அடக்கடவுளே என ஆங்கிலத்தில் வருத்தம் தெரிவித்து சென்றார்.
சார், திருவண்ணாமலையில் ஒரு 7 பேர் நிலச்சரிவில் இறந்துருக்காங்க சார். எப்படி சார்?
எப்போ?
இது மழையால்
Oh my God, sorry.
திருவண்ணாமலை நிலச்சரிவில் குழந்தைகள் உட்பட 7 பேர் உயிரிழந்தது தமிழ்நாடு முழுவதும் சோகத்தை ஏற்படுத்திய நிலையில் அது குறித்து தெரியாது என்ற பாணியில் நடிகர் ரஜினிகாந்த் பதிலளித்திருப்பது சலசலப்பை ஏற்படுத்தியுள்ளது.